Siragadikka Aasai serial என்ன நடந்துச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மனோஜ் வந்து ஒரு சாமியார் சொன்னார், நீ பெரிய பணக்காரன் ஆகணும்னா பிச்சை எடுத்தாலும் நீ பெரிய ஆளாயிடலாம் அப்படி இப்படின்னு சொன்னோடனே அவர் மதி மயங்கி அங்கே பிச்சை எடுக்க போகிறாரு. இந்த சூழ்நிலையில் அதை மீனா பார்த்துட்றாங்க. மீனா பார்த்துட்டு முத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. எங்க உங்கள் அண்ணன் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காருங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. உடனே ஓடி வர்றாரு. ஏன்டா இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க, தூரந்திரா அப்படிங்கிறாங்க. உடனே இவ்வளோ கப்பு அடிக்கி அப்படின்ட்டு இருக்காங்க. டேய், நான் ஒரு நாள் இங்கே எடுத்தேன் அப்படின்னா பெரிய பணக்காரன் ஆயிடுவேன்டா, விட்றா விட்றா அப்படிங்கிறாங்க. சி வெளில வா அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டு வாசலில் பிச்சைக்கார ட்ரெஸ்ஸில் நிற்காங்க. இதை பார்த்த விஜயா, ஏங்க இங்கே பாருங்கங்க, இவங்க தேவையில்லாத வேலை பார்க்காங்க பாருங்கள், ஏதோ ஒரு பிச்சைக்காரனை கூட்டி வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீங்கள் யாருன்னு தெரிஞ்சால் நீங்களே ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, அதனால் வந்து அப்படிலாம் பேசாதாங்கம்மா அப்படிங்கிறாங்க. உடனே மீனாவும் சிரிக்கிறாங்க. பாருங்கள், இங்கே தேவையில்லாத வேலை தாங்க பார்ப்பாங்க, இந்த வீட்டில் தேவையில்லாத ஆட்களே இவங்க தான் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. ஏம்மா இவ்வளோ பேசாதீங்க, அது யாருன்னு பாருங்கள் ஏம்மா அப்படிங்கிறாரு. சி வெளில போ அப்படிங்கிறாங்க விஜயா. உடனே முகத்தில் உள்ள துண்டை தூரம் எடுக்காங்க. பார்த்தோன்னே மனோஜ் பார்த்துட்டு விஜயா ரொம்பவே ஷாக் ஆகிடுறாங்க. அண்ணாமலைக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. டேய் ஏன்டா இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா ஓடி போய் வெளு வெளுன்னு வெளுக்காங்க. ஏன்டா உனக்கு இருந்து இருந்து போய் இந்த அளவுக்கு நீ வந்துட்டியா, உனக்கு இப்போ அதுக்கு என்னடா அவசியம், ஒரு கோடீஸ்வரியை கட்டி வச்சுருக்க, இத்தனை டிகிரி படிக்க வச்சுருக்கேன், ஏன்டா இப்படி பண்ணுற, உனக்கு அப்பாவுக்கு தெரிஞ்சு பாதி தெரியாமல் பாதி என்னெல்லாம் செஞ்சுருக்கேன்டா அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, விஜயா இதுக்கு எல்லாமே நீ தான் காரணம் அப்படிங்கிறாங்க. நான் என்னங்க காரணம், இவங்க தாங்க காரணம், இவங்க வந்து இவனை பாடாப்படுத்துறதுனால தான் இப்படி நிலைமைக்கு வந்துட்டான் அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஆமாத்த அவர் எது பண்ணாலும் நாங்கள் தான் காரணம், அவர் பிச்சை எடுக்கிறதுக்கு நாங்கள் தான் காரணமோ அப்படிங்கிறாங்க. சரி சரி இதெல்லாம் சொல்லாத அப்படிங்கிறாங்க. இதை சொல்லாதன்னு சொல்ல தெரியுது உங்களுக்கு, உங்கள் பையனை இப்படி பண்ணாதாங்கன்னு சொல்ல முடியலல்ல உங்களால் அப்படிங்கிறாங்க. விஜயாவுக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் அண்ணாமலை சொல்கிறாங்க, நீ முத்தவே மட்டம் தட்டி பேசிகிட்டு இருப்ப, மனோஜ் லெவல் வேறு அப்படி இப்படிம்ப, இன்றைக்கி பாரு அவன் லெவலை பார்த்தல, அவன் லெவல் இதுதான் தான் இருக்குது, அவன் படித்து நினச்சிய அவன் ஒரு காசுக்கு வர மாட்டான் அப்படி இப்படின்னுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ரோஹிணி வந்துடுறாங்க. ரோஹிணி மனோஜ் வந்து பிச்சைக்கார வேஷத்தில் இருக்கிறத பார்த்துட்டு, இது யார், இது பிச்சைக்கார எதுக்கு வீட்டு வாசலுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறாங்க. எம்மா பார்லரம்மா முதல்ல உத்து பாருங்கள் யாருன்னு அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க மனோஜ். ரோஹிணி நான் தான் அப்படிங்க. சி தூர போங்க அப்படின்னு ரொம்ப நாறுது அப்படிங்கிறாங்க. ஏன் மனோஜ் இப்படி ஆகிட்டா அப்படிங்கிறாங்க. உடனே உன் புருஷன் என்ன செஞ்சான்னு கொஞ்சம் கேட்கியாமா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறேன், ஏய் சும்மா இருடா அப்படிங்கிறாங்க. சும்மையா இருக்கணும், அவன் லட்சணம் தெரியணும்ல. ஏம்மா உன் புருஷன் கோயில் வாசலில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்திருக்கான், இதை மீனா பார்த்துட்டு எனக்கு ஃபோன் அடித்தான். நாங்கள் வரும்போது வரவே மாட்றான், நான் இதில் தான் பெரிய கோடீஸ்வரன் ஆகணுங்க, நீ இதை தாம்மா சொல்லி அவனை உசுப்பேத்தினியா அப்படிங்கிறாங்க. நான் ஏன் சொல்ல போகிறேன், உனக்காக மனோஜ் நான் என்னெல்லாம் இழந்திருக்கேன், எங்கள் அப்பா பெரிய கோடீஸ்வரர், அவரை விட்டுட்டு உங்கள்கிட்ட வந்து வாழ்ந்துருக்கேன் வச்சுருக்கேன், என்னெல்லாம் நான் செஞ்சுருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். நீ வந்து சாதாரணமாக பிச்சை எடுத்துட்டு அலையுதே, இந்த வீட்டையும் கேவலப்படுத்துறது இல்லாமல் என்னையும் கேவலப்படுத்துகிற, நான் சொந்தமாக ஒரு பார்லர் வச்சு நடத்துகிறேன், உனக்கு வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லை நீ அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை நினைக்கிறார், இந்த பொண்ணும் போய் சொல்லிட்டு தான் அலையுது, இவனும் இப்படி தான் அலையுது, அந்த எப்படி ரெண்டு பேரும் உருப்பட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே ஆண்டி நான் இந்த மாதிரி இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், இவன் பிச்சைக்காரனான பிறகு இனி யார் ஆண்டி மதிப்பா, எங்கள் அப்பாட்ட எப்படி இப்படி ஒரு மருமகன் இருக்கான்னு சொல்ல முடியும்? ஒரு வேலைக்கும் போகாமல் இருந்தான்னு சொல்கிறதே நான் ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ பிச்சை எடுக்கிற அளவுக்கு போயிட்டார், இன்னும் எந்தெந்த லெவலுக்கு போவாரோ தெரில அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே மனோஜ் சொல்கிறாங்க, ரோகிணி நான் வந்து ஒரு சாமியார் சொன்னதுக்காக தான் செஞ்சேன், நீ இப்படி செஞ்சால் பெரிய பணக்காரனாயிருவேன்னு சொன்னாங்க, அதனால தான் செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. டேய் பணக்காரனாக ஆகணும் அப்படின்னா பிச்சை எடுத்தாடா பணக்காரன் ஆவ அப்படின்ட்டு முத்து கேட்குறாரு. டேய் எப்படி பணக்காரன் ஆகணும்னாடா, நீ வந்து வண்டி ஓட்டுத, உன்னால் 1000 ரூபாய சேர்க்க முடியுமா? நான் ஒரு மணி நேரத்தில் நான் 3000 ரூபா சேர்த்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏய் உழைச்சி சம்பாதிக்கணும்டா, கை கால் நல்லா தானடா இருக்குது அப்படிங்கிறாரு முத்து. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, முத்து இவன் திருந்தவே மாட்டான், இந்த வீட்டில் இருந்தாலும் நம்மளுக்கு தான் அசிங்கம் அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே ஆன்ட்டி நீங்கள் யாருனாலும் எதுனாலும் பேசிட்டு போங்க, இனிமேல் நான் மனோஜ் கூட வாழ மாட்டேன், இவனுக்காக நிறைய இழந்துட்டேன், இனிமேல் வந்து இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, உங்கள் பையனை நீங்கள் வந்து பிச்சை எடுக்க வைப்பீங்களா இல்லைன்னா வேறு கல்யாணம் முடிச்சு கொடுப்பீங்களா, அது உங்கள் விருப்பத்தை சார்ந்தது, நான் வந்து எந்த கதைக்குமே வர மாட்டேன், நான் என் வீட்டுக்கே போகிறேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி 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 அப்படிங்கிறாங்க. உடனே மலை மலன்ற என் ரூமில் போய் துணியெல்லாம் எடுத்து வைக்காங்க. டேய் ரோகிணிட்ட போய் பேசுடா அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் ஓடி போய் ரோகிணி ரோகிணி நம்ம பணக்காரன் ஆகணும் தான் இப்படி செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. அதுக்காக பிச்சை எடுப்பியா மனோஜ், உனக்கு அசிங்கமாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மனோஜ் வந்து சொல்கிறாரு, நான் எப்படியாவது பணக்காரன் ஆகணும், உங்கள் அப்பா அளவுக்கு நான் வரணும்னு நினச்சேன் அதான் அப்படிங்கிறாங்க. அதனால சரியான கோவம் வருது ரோகிணிக்கு. அதனால ரோகிணி வெளு வெளுன்னு வெளுக்காங்க, செவிட்டிலே அடிக்காங்க. உடனே ஏன் ரோகிணி இப்படி செய்த அப்படிங்கிறாங்க. நீ செய்தது சரியாக இருக்குது, நான் செய்தது தப்பாக இருக்கோ, இனிமேல் நான் உன் கூட வாழவே மாட்டேன் மனோஜ், உனக்காக என்னென்னமோ பண்ணேன், நீ அதை மறந்துட்ட. அதுபோக வித்தியாசம்னா அவன் புருஷன் ஒரு காலமும் வேலைக்கு போக மாட்டான், நோகாமல் நொங்குதுங்கன்னு நினைக்கான், அதனால தான் அவன் இப்படி ஒரு வேலைக்கும் சேர மாட்டேங்கான் வைக்க மாட்டேங்கான்னு சொன்னான். நான் எத்தனை நாளாக அவட்ட சண்டைக்கு போயிருக்கேன் உனக்காக, ஆனால் இப்போ தெரியுது நீ வாழ்நாளில் ஒரு வேலைக்குமே போய்க்கிட மாட்டே, இந்த பிச்சை எடுக்க தான் நீ லாய்க்கு அப்படி இப்படிங்கிறாங்க. இல்லை ரோஹிணி நான் கண்டிப்பாக பணக்காரன் ஆயிரும் பாரேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா இப்படி செய்ய நீ சீக்கிரம் பணக்காரன் ஆயிடுவ, நீ அப்படி பணக்காரனாகி பெரிய ஆளாக இரு, நான் வந்து என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்து வெளில கிளம்புறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏம்மா கொஞ்சம் நில்லுமா, உன் புருஷனை வந்து பெரிய வேலைக்கு போகணும் பெரிய வேலைக்கு போகணும்னு சொல்லுங்க, என் பொண்டாட்டி இப்படி வளர்த்துட்டா, இனிமேல் இப்படி நடக்காது, இனிமேலும் இப்படி சுற்றிட்டு இருந்தான் அப்படின்னா நான் அந்த வீட்டிலே வைக்க மாட்டேன் அவனை, எனக்கே ரொம்ப அசிங்கமாக தான் இருக்குது, அவனை நான் வந்து 7 டிகிரி படிக்க வச்சுருக்கேன், ஒரு டிகிரி படித்தவனே எங்கேயோ பொழைச்சிக்கிடுவான், என் படிப்புக்கேற்ற வேலை இல்லை, என் படிப்புக்கேற்ற வேலை இல்லைன்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணிக்கிட்டு இருந்தான், இதுதான் அவனுக்கு படிப்புக்கேற்ற வேலை போலுக்கு. இனிமேல் வந்து அவன் வந்து ஒழுங்காக இருந்தால் இந்த வீட்டில் இருப்பான், என் சொல்ல இந்த ஒரு நாள் கேளுமா, நான் ஒரு நாள் உன்கிட்ட வந்து நான் சொல்கிறத கேளுமா, நான் சொன்னது இல்லை, இன்றைக்கி ஒரு நாள் என் பேச்சை கேளுமா, இனிமேல் இது நடக்காது, அப்படி நடந்தால் இந்த மனோஜ் இந்த வீட்டில் இருக்க மாட்டாமா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி, அங்கிள் யார் பேச்சையும் நான் கேட்கல, உங்கள் பேச்சுக்கு நான் மதிப்பு கொடுத்து நான் வீட்டில் இருக்கேன் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் பார்த்து போகிறாங்க. உள்ளே போய் ரோகிணி ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அப்போ ரோகிணிகிட்ட போய் சமரசம் பண்ணுடா அப்படிங்கிறாங்க. முதல்ல போய் குளிடா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா பேச ஆரம்பிக்காங்க, அத்தை நாங்கள் என் பையன் படிச்சிருக்கான் அப்படி இப்படின்னு பயங்கர பில்டப் பண்ணுவீங்க, எல்லாராலையும் எல்லா வேலையும் செய்ய முடியும்னு சொல்லி பிள்ளைய வளங்க அத்தை அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. இந்த பூக்காரிலாம் எனக்கு அட்வைஸ் பண்ணது மாதிரி ஆயிடுச்சு, இந்த மனோஜ் பார்த்த பார்வை தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ஸ்ருதியும் ரவியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, இந்த விஷயத்தை வந்து அவங்களுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லி முத்தை கண்ணை காட்டுறாரு. உடனே விஜயா வராங்க அண்ணாமலைட்ட, எங்க அவங்கக்கிட்ட ஏதாவது சொல்லி தொலைச்சிடாமங்க, அந்த பொண்ணும் வீட்டுக்கு கிளம்பிடுவா அப்படிங்கிறாங்க. உடனே வந்தது வராமல் ஸ்ருதி, என்ன மாமா, என்ன அங்கிள், என்ன ஆண்டி நல்லா இருக்கீங்களா, என்ன ஒரு மாதிரி நாறுது அப்படிங்கிறாங்க. உடனே ரவியும் சொல்கிறார், ஆமாப்பா ரொம்ப நாறுது அப்படிங்கிறாங்க. இந்த குடும்ப மானத்தையே ஒருத்தன் வாங்கிட்டான்டா, நான் இதை பிறகு இது சொந்தமாக பேசுகிறேன், நீங்கள் முதல்ல போய் ரூமில் ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரூம் பார்த்து போகிறாங்க. உடனே முத்து அப்படிங்கிறாங்க. உடனே முத்துக்கு ரொம்ப சந்தோஷம். மீனாட்ட போய் சொல்கிறாங்க, மீனா ஸ்ருதி ரவி வந்துட்டாங்க அப்படிங்க. வந்துட்டாங்களா அப்படிங்கிறாங்க. இப்போ தான் அவங்க ரூம் போயிருக்காங்க, நீ பிறகு பேசு அப்படிங்கிறாங்க. உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து ஸ்ருதி மீனாட்ட பேசுகிறாங்க. அக்கா நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு சரியான கடுப்பாகுது, என்ன அக்கா நல்லா இருக்கீங்களான்னு கேட்கா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மீனா நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியாம்மா அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் பேசுனதுக்கப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், உங்கள் வீட்டுக்காரர் என்கிட்ட வந்து பேசினார் அப்படி. பேசினாரா அப்படிங்கிறாங்க. ஆமாம், என்னை வந்து எனக்கு பார்த்த முறை பையன் வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணான், அதை வந்து தகுந்த நேரத்தில் வந்து என்னை காப்பாற்றுனது உங்கள் வீட்டுக்காரர் தான் அப்படிங்கிறாங்க. உடனே அப்போ தான் நினைக்காங்க மீனா முத்துவை, யார் என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா விட்டு கொடுக்க மாட்டார்ல அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினச்சிட்டு சிரிக்காங்க. உடனே முத்து வந்தோடனே, ஏங்க ரொம்ப நன்றிங்க அப்படிங்க. எனக்கு எதுக்குமா நன்றி சொல்கிற, நீ தான் என் குடும்பத்தை மானத்தை காப்பாற்றிருக்க, எங்கள் அண்ணங்காரன் வந்து அப்படியே அங்கே கிடந்திருக்கான், நீ மட்டும் ஒரு தக்க நேரத்தில் சொல்லணும்னு வச்சுக்கோ, 4 பேர் பார்த்துருந்தாங்கன்னா நாட்டுக்கு தான் நிற்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நானும் என் குடும்பத்தில் உள்ளவ தானே, அப்படி விட முடியாதுல்ல. இல்லை நீங்கள் ஸ்ருதியெல்லாம் பார்த்தேன்னு சொல்லவே இல்லை, நான் பார்த்ததுக்கு ஏன் பார்க்க போனேன்னு கேட்டீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அந்த வழியாக போய்கிட்டு இருந்தேன், அந்த பிள்ளைகிட்ட ஒருத்தன் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தான், எப்படினாலும் என் தம்பி பொண்டாட்டி விட்டு கொடுக்க முடியுமாமா, அதனால தான் வந்து அவனுக்கு 2 போடு போட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை என்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படிங்கிறாங்க. இது சாதாரணமாக தான் நினச்சேன், சொல்லணும்னு தோணலை அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து சொல்லிச்சு என்கிட்ட, ரொம்ப நன்றி உங்களுக்கு அப்படின்னு சொல்லிச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி ரைட்டு, எனக்கும் ரொம்ப நன்றின்னு சொல்லுது, என்னை முத முறையாக ஸ்ருதி அக்கான்னு கூப்பிட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அந்த பிள்ளை அக்கான்னு கூப்பிட்டுச்சா, சரி நீ அப்படியே தங்கச்சினே ஃபாலோ பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க முத்து. உடனே வெளில வராரு அண்ணா, வெளியே வராரு முத்து. உடனே அண்ணாமலை ரொம்ப ஒரு மாதிரி இருக்கார். எப்பா நான் வந்து இதை சொல்லணும்னு சொல்லலைப்பா, அவன் நிலமை வந்து இப்படி ஆகிட்டானேன்னு சொல்லிட்டு எனக்கு மனசு கேட்கலப்பா, அதான் இப்படியே கூப்பிட்டு வந்துட்டேன், இல்லைனா குளிக்க வச்சோன்னா ட்ரெஸ் மாற்றி கூப்பிட்டு வந்திருப்பான், ரொம்ப அடம் பிடிச்சிட்டானதான்ப்பா அப்படிங்கிறாங்க. அது இல்லைடா, தகுந்த நேரத்தில் நீனும் மீனாவும் நம்ம குடும்ப மானத்தை காப்பாற்றிட்டீங்க, இல்லை அப்படின்னா 4 பேர் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோ, நம்மளுக்கு அசிங்கம் தானேப்பா அப்படிங்கிறாங்க. விஜயாவுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி இருக்குது. ஸ்ருதி வந்தது கூட வான்னு கேட்க முடியல, இந்த மனோஜ் இப்படி பண்ணி வச்சுருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. உடனே மனோஜ் ரூமை பார்க்க போகிறாங்க. மனோஜ் கீழே உட்காந்துருக்காரு, ரோஹிணி ரொம்ப கோவமாக பெட்டு மேலே உட்காந்துருக்காங்க. ரோஹிணிமா எதுவும் நினைக்காத, இன்னும் மனோஜ் சரியாயிருவான் அப்படிங்கிறாங்க. ஆண்டி இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, ஒவ்வொரு நேரமும் இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு இடத்துலையும் வேலைக்கு விட்டுட்டு சும்மா போய் சொல்லிட்டு அலைவார், அப்போ உனக்கு தெரிஞ்சிருவாம்மா, உன்கிட்ட சொன்னால் நீ எதுவும் நினச்சி கூடாதுன்னு தான் பிடிச்சி சொல்லாமல் இருக்குமா, அப்படிமா அப்படிமான்னு சமாளிப்பீங்க, இதையும் சமாளிக்காதீங்க ஆண்டி, எனக்கு ரொம்ப வெறுத்துட்டேன், இவர் கூட எனக்கு வாழவே பிடிக்கல, மாமா சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு தான் வீட்டை விட்டு போகாமல் இருக்கேன், ஆனால் இன்னுமே இவங்க கூட தாம்பத்திய வாழ்க்கை வாழ்வோங்கிறது நீங்கள் நினச்சி கூட பார்க்காதீங்க அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து ரோகிணி சாரி ரோகிணி, அதான் உங்கள் அப்பாட்ட பணம் வாங்கி தான்னு சொன்னேன், நீ வந்து வாங்கி தர முடியாதுன்னு தான் இப்படி செஞ்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. உனக்கு பணம் பணம் தான் பெருசுன்னு ஒரு 4 பேர் மதிக்கிறது மாதிரி இருக்குன்னு எப்படின்னு உனக்கு தெரியவே இல்லை, மானம் மரியாதைன்னா உனக்கு என்னன்னே தெரில மனோஜ் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி இப்படி பேசுகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இருந்தால் சரி வராது மனோஜ் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பையன் வெளியே கிளம்புறாங்க விஜயா. உடனே பார்த்தியா அவங்க அம்மாவாலேயே பதில் பேச முடியல, காரணம் உன் மேலே தப்பு இருக்குது, எப்போவுமே உங்கள் அம்மா உனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க, நீ அந்த லட்சணத்தில் இருக்க, உன் தம்பி எப்படி மதிப்பார் சொல்லு, சும்மையே அந்த முத்து நீ மதிக்க மாட்டார், இந்த சூழ்நிலையில் நீ இப்படி பிச்சை எடுத்து அலைஞ்சா உன்னை யார் மதிப்பாங்க, இனிமேல் நீ ஏதாவது சபையில் பேசிப்பார், உன்னை ரொம்ப ஓட்டுவாங்க பாரு அப்படிங்கிறாங்க. மனோஜுக்கு ஒரு பதிலும் சொல்ல முடியல. ஆகா ரோஹிணி எப்படி சமரசப்படுத்துன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினைக்காரு. அந்த சாமியார் சொன்னார், ஒரு நாள் நீ வந்து பிச்சை எடுத்துட்டேன்னா வாழ்க்கையில் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடும்னு சொன்னார், இவ்வளோ தெரியாமல் ஏதாவது ஒரு கோயிலில் போய் பிச்சை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைக்காரு. இந்த சூழ்நிலையில் முத்து நடந்ததை செல்வத்தை சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. உடனே செல்வம் சொல்கிறாரு, இப்படி ஆகிட்டானடா உன்னை உழைச்சி சாப்பிடணும்னு உனக்கு ஒரு எண்ணம் கொஞ்சம் கூட இல்லையே, இவ்வளோ படிச்சிருக்காரு வச்சுருக்காரு, அதான் நான் சொன்னேன்ப்பா இந்த வேலை பார்க்குறதுக்கு ஒரு கார் சும்மா கிடக்கு எடுத்து ஓட்டு, உனக்கு தான் டிரைவிங் தெரியுமேன்னு சொன்னேன், அதில் நானாக இவ்வளோ படித்து செய்வேனான்னா. அது போக மீனாவை அவ்வளோ குறைச்சி பேசுகிறான், நீ பூக்கடை தானே வச்சுருக்க, என் லெவல் என்ன தெரியுமா, அது என்ன தெரியுமா, இது என்ன தெரியுமா, வீட்டு முன்னாடி தள்ளு வண்டியை விட்ருக்க, 4 பேர் என் கூட படித்தவன் எனக்கு தெரிஞ்சவன் வந்தால் என்னை எவ்வளோ அசிங்கமாக நினைப்பான் அப்படிங்கிறான். இவன் இப்படி பண்ணுறானே, எனக்கு தெரிஞ்சவன்லாம் அவனை பார்த்தாங்கன்னா எனக்கு எவ்வளோ அசிங்கம்னு அவனுக்கு தெரியுதா கொஞ்சமாவது அப்படிங்கிறாங்க. உடனே சரி ரைட்டு அவ்வளோதான் கூறு படிச்சிருக்கான், அந்த பொண்ணு எப்படி எடுத்துக்கிட்டு இருந்த அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு வீட்டு விட்டா போகிறேன்னு சொல்லிச்சு, அப்பா தான் வந்து இன்னுமே நடக்காதுமா, அப்படி நடந்துச்சுன்னா நீ என்ன முடிவு எடுத்தாலும் நான் ஒன்றும் சொல்லலாமா அப்படின்னாங்க. அதனால் அந்த பொண்ணு இருந்துட்டு அந்த பொண்ணையும் இந்த விஷயத்தில் பாராட்ட தான் செய்யணும், எங்கள் அப்பா சொல்லுக்கு மரியாதை கொடுத்துருக்கு, நான் வேற ஒரு பொண்ணுனா நான் வாழ முடியாதுன்னு சுத்தமாக சொல்லிட்டு அது பாட்டில் கிளம்பிடும், பரவாயில்லை அப்படிங்கிறாங்க. ஆமாடா முத்து, அந்த பொண்ணு என்னத்தை டக்கால்ட்டி பண்ணாலும் குடும்பத்தோடு இணைஞ்சு போகுது அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அதனால தான் நானும் அந்த பொண்ணு பார்லரை விற்றுட்டு வேலைக்கு போனால் கூட அந்த உண்மை நிலையை சொல்லாமல் அப்படி கடந்து கொண்டு போயிட்டுருக்கேன். அந்த சுருதி ரவி வந்துட்டாங்க முத்து சரி செல்வம் அப்படிங்கிறாங்க. வந்துட்டாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வீடு, ஆனால் இந்த பையன் பண்ணணும்னு நினச்சது எங்கள் அப்பா ரொம்ப வருத்தப்படுதாங்க, எங்கள் அப்பாவை சந்தோஷமாக வைக்கிறதுக்கு ஏதாவது செய்யலாமான்னு யோசிக்கிறேன், என்ன செய்யணும்னு எனக்கு தெரியலை அப்படிங்கிறாங்க. சரி முத்து நம்ம யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் முத்துட்ட சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த முத்து வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.